Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் ஜெயிக்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் வந்து கட்சியை வந்து மீட்பு குழு, அந்த குழு வச்சு பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஓரணி இணைக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவார். சசிகலா பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து ஓபிஎஸோட இணைஞ்சு பயணிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக பயணிப்பாங்க. இவ்வளோ நாள் சந்திக்காமலே இருந்தாங்க. பட் இப்போ சந்தித்து தன்னோட அரசியல் வாழ்க்கையை வந்து தக்க வச்சுக்கணுன்ற மாதிரி நான் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து டிடி தினகரன்ட்டு அதிமுக போகணுன்னா சசிகலா அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு செல்வாக்கு இல்லையான்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட டெல்டா புள்ள தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா சசிகலா ஆதரவாளரே டிடி தினகரனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியே நீடிச்சிட்டு இருந்தால் நம்மளை டம்மி ஆக்கி விட்றாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி இந்த விண்ணப்ப படிவெல்லாம் பார்த்திங்கன்னா விநியோகிச்சுக்கா விநியோகிச்சாங்க. ஸோ இப்போ ஒரே வழி ஓபிஎஸோட இணைஞ்சு பயணித்து திருப்பியும் பொதுக்குழு கூட்டி எடப்பாடி பழனிசாமி அப்படியே கட்சியை கைப்பற்றணும், அதே மாதிரி கைப்பற்ற முயற்சி ஈடுபடுவாங்கன்றாங்க. அடுத்த கட்டமாக அதிமுக அலுவலகம், அதிமுக அலுவலகத்தில் பார்த்திங்கன்னா விரைவில் வந்து சசிகலா ஓபிஎஸ் நுழையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த தேர்தலுக்கு அப்புறம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.